ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு புதுவிதமான டிஷ்ஷு செய்ய போகிறேன். என்ன பார்த்தீங்கன்னாக்கா இஞ்சி ஊறுகாய். ஸோ அது எப்படி ரெடி பண்ணுறது, எப்படி செய்கிறது, என்ன மெஷர்மெண்ட்டு எவ்வளோன்றது பார்த்துடலாம். இப்போது இது 1/4 கிலோ இஞ்சி எடுத்து வாங்கியிருக்கோம். தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுக்கணும் ட்ரையாக. அதுக்கு பிறகு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னாக்கா சால்ட்டு. ஏன்னா இதில் வந்து கல் உப்பு போட முடியாது, கரையாது, தண்ணி ஊற்றாமல் செய்கிறோம் இல்லையா? ஸோ அதனால் கரையாது. சால்ட்டு அண்டு பெருங்காயம், கடுகு, வெந்தயம். இது வந்து ஃப்ரை பண்ணி பவுட்ரு அரைக்கணும். தேவையான அளவுக்கு புளி கரைசல் எடுத்துக்கணும். நம்ம ஊற வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் அண்டு மிளகாத்தூள். இது வீட்டு மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். இது ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். ஏன்னா ஜிஞ்சர் காரம் இல்லையா, ஸோ அதனால் அது வெல்லம் போட்டோம்னாக்கா டேஸ்ட் நல்லா கொடுக்கும். ஸோ அதனால் எடுத்திருக்கேன். இதுவே பெருங்காயம் ஆல்ரெடி வீட்டில் பவுட்ரு பண்ணது. நல்லெண்ணெயில் தாளிக்கணும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது ஒன்றும் இல்லை, ரொம்ப ஈஸி மெத்தட் இது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜிஞ்சர் மட்டும் நல்லா கழுவி ஆற வச்சுட்டு தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பீஸாக கட் பண்ணிக்கினீங்கனாக்கா அதுதான் வேலையே. இப்போது இதெல்லாம் எல்லா பொருளும் வீட்டில் இருக்க பொருள் இல்லையா? ஸோ அதெல்லாம் டக்கு டக்குன்னு எடுத்து நம்ம போட்டு குயிக்காக 10 நிமிஷம் பண்ணிடலாம் நம்ம. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம பவுட்ரு பண்ணிடணும். என்ன பார்த்தீங்கன்னா கடுகு, வெந்தயம். நான் ஒரு 1.5 ஸ்பூன் கடுகு, ஒரு 1/2 ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். இதை நம்ம நல்லா ரோஸ்ட்டாக வறுத்துட்டு ஆற வச்சுட்டு பவுட்ரு பண்ணிடணும். நல்ல வாசனை வர அளவுக்கு கடுகு வெந்தயம் நல்ல வாசனை வரும். ஸோ அது வாசனை வர வரைக்கும் நம்ம வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஜிஞ்சரை வந்து இஞ்சியை வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் நான் இஞ்சி போட்டிருக்கேன். இந்த இஞ்சிக்கு வந்து ஒரு நான் கடலெண்ணெய் தான் ஊற்றுறேன். தாளிக்கிறப்ப தான் நல்லெண்ணெய் ஊற்றுவேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம அந்த தண்ணியெலாம் ட்ரையாக போயிட்டு நல்லா கொஞ்சம் சிவந்து வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து வறுத்துக்கலாம். இப்போ கடுகு வெந்தயம் ஆறிடுச்சு. இதை பவுட்ரு பண்ணிட்டோம். அடுத்தது பார்த்திங்கனாக்கா ஜிஞ்சர் ஃப்ரை பண்ணிட்டேன். அந்த தண்ணி இதெல்லாம் வந்து நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சு. இது கொஞ்சம் ஆற வச்சுட்டு இப்போ பேஸ்ட்டை அரைச்சிடணும். இது வந்து மிக்சி ஜார் இதில் கடுகு வெந்தயம் போட்டோம் இல்லையா, ஸோ இதிலே அரைச்சிக்கலாம். தனியாக இது பண்ண கழுவணும்னு அவசியம் இல்லை. அந்த பேஸ்ட் அரைச்சிட்ட பிறகு இப்போ நம்ம தாளிக்கலாம். தாளிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் தேவையான பொருளை எடுத்து போட்டுடலாம். அதில் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஒரு 50 கிராம் ஊற்றிருக்கேன். நம்ம தேவைப்பட்ட வேணால் ஊற்றிக்கலாம். இதில் வந்து கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்ச பிறகு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சில்லி பவுட்ரு போடணும். எனக்கு சில்லி பவுட்ரு போட்டு அப்படியே ஆண்டி வச்சுருந்தோம்னா கருகிடும். ஸோ அதுக்கு உண்டான மெஷர்மெண்ட் எல்லாமே போட்டுட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணணும். இப்போ இது கடுகு பொரிஞ்ச உடனே ஆஃப் பண்ணிடணும் ஸ்டவ்வை. கடுகு பொரிஞ்சிருச்சு, நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கடுகு பொரியும் போது நம்ம கருவேப்பிலை போடுவோம். நான் போட மாட்டேன், எனக்கு கறி லீஃப் போட்டாக்கா எல்லாம் தூக்கி போட்டுருவாங்க. ஸோ அதனால் நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன் கருவேப்பிலை. எப்போயுமே நான் பவுட்ரை தான் யூஸ் பண்ணுவேன். சட்னி தாளிக்கிறது மட்டும்தான் கருவேப்பிலை யூஸ் பண்ணுவேன்.
இப்போ பாருங்கள், இஞ்சி ஆறிடுச்சு. நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சிட்டோம். சட்னி மாதிரி நல்லா வந்திருக்கு. இப்போ வந்து இது வந்து கடுகு அடங்கிடுச்சு எண்ணெய். இதில் வந்து இப்போ நம்ம சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 1.5 ஸ்பூனுக்கு, ஏன்னா ஏற்கனவே ஜிஞ்சர் வந்து காரம், ஒரு 1.5 ஸ்பூனுக்கு மட்டும் போகிறோம் சில்லி பவுட்ரு. இது நல்லா ஃப்ரை ஆகட்டுன்ட்டு நம்ம இஞ்சி பேஸ்ட் போட்டுக்கலாம். சில்லி பவுட்ரு போட்டேன். இது பாருங்கள், கடலெண்ணெய் நல்லெண்ணெய்லாம் வந்து நல்லா பாயில் ஆகிறப்போ பொங்கும். ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள். இப்போ நம்ம பேஸ்ட் இஞ்சி பே சாரி இஞ்சி பேஸ்ட் போட்டுக்கலாம். அது இஞ்சி பூண்டு இஞ்சி போட்டுக்கணுன்னே அப்படியே மேட்சாக வருது. இஞ்சி போட்டுட்டோம். நல்லா பாயில் ஆகுது பாருங்கள், நல்லா பாயில் ஆகட்டும். இப்போ இதுக்கு தேவையான பொருளுங்க இருக்கிறதுல நம்ம எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். அதில் வெல்லம், மஞ்சள் தூள், இப்போ இது கடுகு அண்ட் வெந்தயம் இந்த பவுட்ரு போட்டுக்கலாம். எல்லாமே நம்ம போட்டுட்டு, முக்கியமாக பெருங்காயம். ஊறுகாய்னாலே அது பெருங்காயம் போட்டால் தான் நல்லா வாசனையாக மணமாக நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா சால்ட்டு, கல்லுப்பு போடக்கூடாது, கரையாது. ஸோ சால்ட்டு போட்டுக்கிட்டு இதில் லாஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருவேப்பிலை, அதாவது கருவேப்பிலை பவுட்ரு. ஏன்னா இப்போ கருவேப்பிலை போட்டாக்கா தூக்கி போட்டுருவாங்க, இவங்க சாப்பிட மாட்டாங்க தெரியும். ஸோ அதனால தான் மோஸ்ட்லி நான் வந்து கருவேப்பிலை பொடியை இந்த மாதிரி யூஸ் பண்ணுறேன். இது ஒன்றும் பண்ண முடியாது பாருங்கள், எல்லாமே சாப்பிட்டு தான் ஆகணும். நம்ம அதுக்கு உண்டான எனர்ஜி எல்லாமே நமக்கு கிடைக்கும் இல்லையா? ஸோ நம்ம இப்படி யூஸ் பண்ணுறது தான் நமக்கு நல்லது. அடுத்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து இது புளி தண்ணி நல்லா ஒரு எலுமிச்சை பழ சைஸுக்கு நம்ம ஊற்றிருக்கோம் புளி தண்ணி. இது எல்லாமே நல்லா கிளறி விட்டுட்டு பாயில் ஆகட்டுன்ட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஸோ அதுதான் இது அளவு. முதல்ல ஊற்றின எண்ணெய் பத்தலை, ஸோ திரும்பவும் நான் ஊற்றிருக்கேன். இது பாருங்க, திரும்பவும் இந்த எண்ணெய் ஊற்றி இது வந்து கிளறி விட்டுருக்கேன். ஸோ நல்லா கிளறி இன்னும் நல்லா தொக்காக வரணும். இது நல்லா அல்வா பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஊறுகான்றது ரொம்ப மஸ்ட்டு எல்லாருக்குமே, குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்றதுக்கு நல்ல டைஜஷன். இஞ்சி எவ்வளோ நல்லது உடம்புக்குன்னு உங்களுக்கே தெரியும் இல்லையா? ஸோ இது எப்போவுமே வீட்டில் இருக்கணும், நீங்கள் பண்ணி வச்சுக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் ஜிஞ்சர் ஊறுகாய்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.